ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ தான் குட் பேட் அக்லி படம் இறங்கி ஒரு வாரம் ஆகுது. இப்போ தான் இன்றைக்கி தான் ஒரு ஐடியா வந்து படத்தை பற்றி ஏதாவது ரிவ்யூ போடலான்னு அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இந்த நம்ம இந்த சேனலில் நம்ம இந்த வீடியோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போட போகிறோம். சினிமா ரிவ்யூ பற்றி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த படம் மூவி ரிலீஸ் ஆகிற டைமில் அந்த வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வரும். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குட் பேட் அக்லி மூவியை நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அந்த ஃபேன் பாய் அவங்க தான் அந்த சம்பவத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த மூவி வந்து இதுக்கு முன்னாடி விடாமுயற்சின்னு ஒரு மூவி வந்து அந்த மூவி மக்களுக்குள்ளே நல்ல ரிவ்யூ தரலனாலுமே அடுத்தது ஏகே சார் இந்த படத்தை நல்லா சூப்பராக ஆக்ட் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவரை பாராட்டணும். ஆனால் இந்த மூவியில் தரமான ஃபேன் பாய் சம்பவம் தான் சொல்லணும். இந்த படத்தை அப்படி செதுக்கியிருக்காரு அவர். உண்மையில ஜிவி பிரகாஷ் மியூசிக்கும் சரி தான், படத்தில் இருக்க எல்லா ஆக்டரும் அந்தந்த அவங்கவுங்க சீக்வன்ஸை சூப்பராக நடித்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் அஜித் ஏகே சாருக்கு மொத்தம் 3 கேரக்டராட்டு காணிப்பாங்க. ஒரு ஒரு கேரக்டரும் சூப்பராக இருக்கும், அப்படி ஃபயராக தான் இருக்கும். தேட்டர்லலாம் நான் தேட்டரில் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும்னா எனக்கே நல்லா பிடிச்சிருந்தது படம். படம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. விடாமுயற்சியோடி இந்த குட் பேட் அக்லி தரமான சம்பவம் தான், வேறு லெவலில் இருந்தது. இப்போ படம் ஒரு வாரம் ஆச்சுனாலும் நல்லா வசூல் சாதனைலாம் குமிச்சிட்டு வருது. பாக்ஸ் ஆஃபீஸில் கடந்து படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இனி அடுத்தது பார்க்கணுன்னா இந்த படத்தில் த்ரிஷா மேமும் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் ஆக்டிங்கும் சூப்பராக இருந்து நல்ல கேங்ஸ்டர் இதுதான் மூவி தான். அர்ஜுன் தாஸ் சொல்லி ஆகணும் அவரை பற்றி. அர்ஜுன் தாஸ் தரமாக பண்ணியிருந்தார் இந்த சம்பவத்தெல்லாம். அவரு சும்மா ஒன்றும் அவர் ஆக்டிங்லாம் பயங்கரமாக இருந்தது. அர்ஜுன் தாஸ் வாய்ஸும் சரி, அவருக்கு வாய்ஸ் அவர் டான்ஸு சூப்பராக இருந்தது. எல்லாமே ஆக்டிங்லாம் தரமாக இருந்தது. வில்லத்தனமாக இருந்தார் ஆள், நல்லா கெட்டப்பு, அந்த முடி ஸ்டைலு ஆள் நல்லா நடிச்சிருந்தார். அர்ஜுன் தாஸ்லாம் உண்மையில பாராட்டணும். அர்ஜுன் தாஸ் நான் வில்லனாட்டு நான் முதல்ல எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படத்தில் மெயின் வில்லன் வேற யாரோ தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். அர்ஜுன் தாஸ் தான் கடைசியில் மெயின் வில்லனாட்டு நடிச்சிருந்தாங்க. அர்ஜுன் தாஸ் தரமான சம்பவம். அவருக்கு நல்ல ஸ்டைலாக அழகாக நடிச்சு கொடுத்துருந்தாரு. சரி, இந்த மூவியில் முக்கியமான கேரக்டராட்டு சுனில் நடிச்சிருக்காங்க. அந்த சுனில்னா நம்ம அந்த புஷ்பா படத்தில் நடிச்சிருக்காங்க, வேற ஜெயிலர் படத்தில் வருவாங்க. அந்த சுனில் ஆக்டர் அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. வேற சொல்லணும்னா கார்த்திகேயன் தேவ் ஏகே சாரோட பையனாட்டு அந்த கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அந்த படமும் அந்த கேரக்டரும் சூப்பராக இருந்தது. வேறு அதை பற்றி ஆகிற யோகி பாபு வந்து ஒரு சின்ன சீன் தான் வந்துட்டு போவாங்க. ஆனால் யோகி பாபுவும் நல்லா தரமாக பண்ணியிருந்தாங்க. வேறு பிரபுவை உண்மையில பாராட்டணும். பிரபு இதுக்கு முன்னாடி ஏகே சார் கூட ஒர்க் பண்ண ஆள் தான். அவங்க பில்லா படத்துலேயும் சரி தான், இப்போ லாஸ்ட்டாக அசல் படத்தில் நடிச்சிருந்தாங்க. எல்லா படத்துலேயும் இப்போ முக்கியமாக இந்த குட் பேட் அக்லிலாம் சூப்பரான கொடுத்துருந்தாங்க. நிறைய கேரக்டர் அவங்க பிரபு சார் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த மூவி ஃபேன் பாய் சம்பவம்னா சரியான சம்பவம் தான். அந்த ஃபேன் பாய் சம்பவம் தான் மூவி நல்லா ஏகே சாருக்கு பெஸ்ட்டான மூவின்னு சொல்லணும்னா இந்த குட் பேட் அக்லின்னு தான் சொல்லணும். நல்ல ஆக்டிங்கு, நல்லா கேங்ஸ்டராட்டு இப்படிலாம் இருந்தாங்க. கேங்ஸ்டராட்டு முக்கியமாக இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிரசன்னா சாருக்கு ஆக்டிங் சூப்பராக வந்து அவர் பிரசன்னா சார் ஏற்கனவே ஏகேகே வெறியன் தான், ஏகேகே ஃபேன் பாய் தான் அவரும் இந்த படத்தில் ஆக்டிங் கொடுத்தது இப்போ தரமாக தான் இருந்துச்சு. அவருக்கு இருக்க ஒவ்வொரு சீனுமே நல்லா தான் இருந்தது. இந்த மூவியில் முக்கியமான இதுனா விஜய் தளபதி விஜய்க்கு உள்ள விஜய் சாருக்கு உள்ள இப்போ மூவியில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் இது இருக்குது. இன்ட்ரோல் சீனே விஜய் சாருக்கு டைலாக் தான் வச்சு படத்தில் காமிச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த மூவியை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த மூவியில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் முக்கியமான அந்த மூவியில் பார்க்க வேண்டியது மொத்தம் சீன் நிறைய இருக்குது. அந்த விஜய் சாருக்குள்ள இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை முக்கியமாக பாருங்கள். அந்த மூவியில் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக இப்போ நேற்று இருந்து ஒரு பிரச்சனை இந்த படத்தோட கிளம்பியிருக்கு. முக்கியமாக பார்க்கணும்னா இந்த படத்தில் மியூசிக்கில் பழைய ஓல்டு மியூசிக், இளையராஜாக்கு மியூசிக் இந்த படத்தில் மூவியை தூக்கி விட்டுருக்குன்னே சொல்லலாம். பழைய பாட்டு ஒரு 3 பாட்டு இந்த மூவி படத்துக்குள்ளே இருக்குது. அந்த இளையராஜா மூவி சாங்கு இருக்கனால இந்த படத்தில் ஒரு சின்ன இப்போ பிரச்சனை லீக் ஆகிருக்கு. இந்த பிரச்சனை என்னென்னா, இளையராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 பாட்டு நீங்கள் படத்துலேருந்து எடுத்துருக்கீங்க, யாரை கேட்டு எடுத்திருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்கு அவர் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. அவர் 5 கோடி ரூபா இப்போ நஷ்ட ஈடு கட்டின மாதிரி அவர் இளையராஜா சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணும்னா அந்த படத்தில் உள்ள ஓல்டு மியூசிக்லாம் போட்டு படத்தை தரமாக செதுக்கியிருக்காங்க. முக்கியமாக ஜிவி பிரகாஷ் நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க. அவங்க உண்மையில பாராட்டணும். இப்போ இந்த இளையராஜா பிரச்சனை இப்போ என்னாச்சுன்னு இன்னும் முடிவு சரியாக தெரியல. அதை பற்றி இனி என்ன பொறுத்திருந்து பார்க்க தான் செய்யணும். பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த சினிமா ரிவ்யூலாம் இந்த யூடியூப் சேனல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாய்.